வணக்கம், tvnext tamil. So இன்னைக்கு நம்ம களியக்காவிளையில ஒரு tvk ஒரு அருமையான ப்ரோக்ராம் இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆமா. சார், உண்மையிலேயே 2026 அதுல தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சியின் குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய கழக கட்சி செயலாளராக அருமைக்குரிய ஆற்றல் மிக்க தலைவர் மரியாதைக்குரிய எஸ் சபின் அவர்களை இன்னைக்கு மேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளராக அறிவிச்சிருக்காங்க. அவர் மாவட்ட கழக செயலாளராக அவரை அறிவித்த பிறகு அவர் முதல் முறையாக தளபதி விஜயிடமிருந்து ஆசை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு நமது குமரி மேற்கு மாவட்டத்தினுடைய எல்லையான களியக்காவிளை பகுதிக்கு வர இருக்கிறார். அவருக்கு உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகத்தினுடைய வீறு கொண்ட வேங்கைகளான அந்த தோழர்கள், தொண்டர்கள் இன்றைக்கு புடைசூழ பொதுமக்களின் நல்ல ஆதரவுடன் அவரை வரவேற்க பெருவாரியாக நூற்றுக்கணக்கில் இங்கே கூடியிருக்கின்றோம். உண்மையிலே மற்ற எல்லா கட்சிகளை விடையிலும் இளைஞர்களும் மாணவர்களும் ததும்பிய மிகப்பெரிய அருமையான மக்கள் வரவேற்கக்கூடிய ஒரு கட்சி. 2026ல ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம். அது தவெக தான். தவெகவின் தலைவர் தளபதி விஜய் அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆட்சி அமைய போகின்றது. அந்த ஆட்சிக்கு ஒரு முதல் பக்கமான ஒரு அங்கீகாரமாக இன்றைக்கு களியக்காவிளையிலே நடக்கவிருக்கின்ற மாவட்ட செயலருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு நடக்கவிருக்கின்றது.
எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய வரவேற்பு. இது 2026 ஆட்சியினுடைய முன்னோடி, அதற்கு ஒரு முதற்கணம். ஏன்னா நம்முடைய மாவட்ட கழக செயலாளருடைய இந்த வரவேற்புங்கிறது நிச்சயமாக தளபதியுடைய அடுத்த தேர்தலுடைய வெற்றி படிகளுடைய முதற்கட்டுகள், அதில் மாற்றமே கிடையாது.
சபின் சார் என்ன சொல்ற? வெற்றி நமது.
സാർ, ഇത് വളരെ കോലാഹലമായ ഒരു വരവേൽപ്പാണ് നിങ്ങൾക്ക് ഈ കളിയിക്കാവിളയിൽ മത്സര പ്രതീക്ഷകൾ കിട്ടിയത്. എന്ത് തോന്നുന്നു?
18 வருஷத்தோட உழைப்புக்கு வெற்றி. உண்மையிலேயே இதுக்கெல்லாம் காரணம் தளபதி. ஒரு கூட்டம் கூடினாங்க, மாலை போட்டாங்க, சால்வை போட்டாங்க, எல்லாமே சபினுக்கு அல்ல, தளபதி ஒருவருக்கு மட்டும். புரிஞ்சுதா? கூட்டம் கூட்டினோட நான் தான் இங்க தலைவர் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. இந்த மரியாதை, சவுண்டு எல்லாமே தளபதி இந்த ஒற்றை வார்த்தைக்கும் அவருக்காக மட்டும்தான். இன்னைக்கு எனக்கு, நாளைக்கு இன்னொரு நபருக்கு. அதுக்காக நம்ம இருக்க வேண்டியது தளபதி கூட இருக்கணும்.
2026 എങ്ങനെ ഫീൽ ചെയ്യുന്നു?
தளபதி தான் தமிழ்நாட்டோட சிஎம். அதை இங்க யாராலையும் மாற்ற முடியாது. வருங்காலத்துல இதுவரை தமிழ்நாட்டுல யாருமே இவ்வளவு பெரிய மெஜாரிட்டி எடுக்காத அளவுக்கு தளபதி ஜெயிப்பார். பண்ணி வச்சிருக்காரு.